உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் கூகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் கூகனே. ஒருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியா. ஆதிக்கமான ஆளுமை செயல் படுத்தவரும் என்று முதன்மை இதில் முதன்மையாக வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்ம சொப்பனம் போன்றவனும் தாமும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் பேரரச வம்சத்தில் வந்த சிம்மத்து உயிர்த்த சிகரங்களே உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பிரியமான சகோதர சகோதரர்களே, உங்கள் ராசிக்கு சிம்ம ராசிக்கு இரண்டுக்கும் பதினொன்றுக்குரியவாறு புத்திக்காரன் புதன் பகவானே வருகிறார். கீர்த்தி சிறியவர் மூர்த்தி பெரியவர். அவர் இரண்டு என்ற கன்னிராசிக்கு உச்ச வீடாகவும் மிதுன வீட்டுக்கு லாபாதிபதியாக வருவது சிறப்பான ராஜயோகம். பொதுவாகவே தனாதிபதி லாபத்தில் இருப்பதும் லாபாதிபதி தனத்தில் இருப்பதும் மிகச்சிறந்த பெரும் பணக்கார யோகம், தாராளமான பணமாக்கல் யோகம். அந்த வகையில் உங்கள் ராசிக்கு தனம் என்று சொல்லக்கூடிய குடும்பம், வாக்கு, பணத்தைரியத்தை தரக்கூடிய புதன் பகவானே இரலாபாதிபதி என்று சொல்லக்கூடிய இரண்டு காரகத்தை வதிக்கிறார். கீர்த்தி சிறியவராக இருந்தாலும் மூர்த்தி பெரியவர். பொதுவாகவே நீங்கள் இந்த புதன் பகவான் உச்சம் பெற்றவர்கள் நல்ல கூத்த பெருமாளின் அருள் பெற்றவர்கள். கூத்தன் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானை அனுக்கிரகமும் பெருமாள் என்று சொல்லிய மகாவிஷ்ணு அனுக்கிரகமும் பெற்ற அருமையான யோக பிள்ளையான அந்த நல்ல கூத்த பெருமாளை அனுக்கிரகம் பெற்றவர்கள் தான் இந்த புதன் பகவான் அதி உச்சம் பெற்றவர்கள் என்று சொல்லலாம். இவர்கள் மகாவிஷ்ணு அனுக்கிரகமும் பிற சிவபெருமான அனுக்கிரகமும் பெருமாளின் அனுக்கிரகமும் நல்ல கூத்த பெருமாளின் அனுக்கிரகமும் பெற்று இப்பூமியில் ராஜாதி ராஜா வரக்கூடிய ராஜயோகம் என்றும் பெற்றவராய் இருப்பார். இவர்கள் நிதர்சனமான பணபரமும் தனவரும் தாராளமயம் எப்பொழுதும் இவர்கள் இயற்கை இயற்கை எண்ணெய் இவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்ட தேவதையாக வந்து கொண்டே இருக்கும். பொதுவாகவே லாபாதிபதி ரெண்டு என்று சொல்லக்கூடிய அந்த தன வீட்டில் அதி உச்சம் பெற்று புஷ்கரணவாம்சம் அஸ்தம் சாரம் பெற்று இந்த புதன் திசை புதன் புத்தி நடந்தாலும் சரி, புதன் அந்தரங்கம் நடந்தாலும் சரி, இல்லை பொதுவாகவே இந்த சிம்மராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பணவரவு தண்ணீர் போல் வந்து கொண்டிருக்கும். லாபாதிபதி த தன் இரண்டாம் வீட்டில் இருப்பதா தன் இச்சைப்படி செய்யக்கூடியவர், தான் விரும்பியதை நடத்தியே காட்டுவார். தான் விரும்பிய கார் வாகனம் வாங்குகிறது என்று நினைத்தாலும், தான் விரும்பக்கூடிய அடுக்குமாடி வா மாளிகை போன்ற அழகான வீடை வாங்க நினைப்பது என்றாலும் இந்த உலகத்தில் தான் நினைப்பதை உடனே அடைந்து விடுவா. உடனே அடையக்கூடிய அதற்கான வரங்களையும் இயற்கை அன்னை சரஸ்வதியும் அன்னை லட்சுமி தேவியும் அன்னை பார்வதி தேவியும் இவர்கள் முப்பெரும் தேவர்களையும் முதல் வண்ணமாய் இருப்பார்கள். இந்த இந்த சிம்மராசிக்கு பதினொன்றுக்குரிய ரெண்டில் உச்சம் பெறும்போது இவர்கள் தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய ராஜயோகமும் தங்காபரணம் யோகமும் மன்னவன் போல வரக்கூடிய ராஜயோகத்தை பெற்று இப்பூமியில் தான் செய்கின்ற அனைத்திலும் முதன்மை என்று வாழக்கூடிய ராஜயோகம் பெற்றவராக இருப்பார்கள். இவர்கள் பெரும்பாலும் இப்பிரமையில் குலதெய்வத்தின் குருவர்களால் கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய பாக்கியமும் பல கோயில் திருப்பணிக்கு திருப்பணி செம்மல வரக்கூடிய ராஜயோகமும் அரசியல் நிரந்தரமாக பதவி யோகமும் பணக்கார யோகமும் பெற்று தான் யார் என்பதை இந்த உலகுக்கு நிரூபிக்கக்கூடிய காலம் என்றும் வரும். அந்த வகையில் இவர்கள் யோகம் பேண்டப்பட்டவர்கள் என்று சொல்லலாம். இந்த புதன் பகவான் உச்சம் பெறுவது அதீதத்தன யோகம். சூரிய பகவானுக்கு இரண்டாம் வீட்டில், அதாவது ஒரு உச்சக்கர இவர் வாக்கில் சாதுரியம் பெற்றவராகவும் வாக்கில் உயர்ந்தவராகவும் வாக்கு வன்மை பெற்றவராகவும் இவர்கள் பேச்சை கேட்க ஒரு கூட்டம் இருக்கும். நகைச்சுவை மன்னராக இருப்பார்கள், அடுக்குமொழி பேசும் வல்லவராக இருப்பார்கள், சினிமா கதை கட்டுரை காவியம் எழுதுவதில் வல்லவராகவும் நல்லவராகவும் திரைக்கதை வசனம் டைரக்ஷன் செய்யும் ஆர்வம் பெற்றவராகவும் அரசியலில் மேடை பேச்சில் முழங்குபவராகவும் இருப்பார்கள். அந்த வகையில் இவர்கள் ராஜயோகம் பெற்றவர்கள். அப்படிப்பட்ட கீர்த்தி சிறியவரான மூர்த்தி பெரியவரான மகாவிஷ்ணு அனுக்கிரப சுண்டுவர்களுக்கு சொந்தக்கார புதன் ஒரு வா ஒரு மனிதனுக்கு உச்சம் பெறுவது விசேஷம். அதுவும் பதினொன்றுக்குரியவராகி இரண்டில் உச்சம் பெற்று எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய பணபரசாதம் சுக்கிர பகவான் உச்சம் பெற்று காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது இவர்களுக்கு சுப செலவுகள் அதிகம் நடக்கும். பொன்னாபரண யோகம் அன்னாபரண யோகம் கிடைக்கும். மிகவும் சாதுரியம் பெற்றவராக சாதனை படைத்தவராக புதல் யோகம் பெற்றவர்கள், லாட்ரி யோகம் பெற்றவர்கள், வெளிநாட்டு கரன்சியில் அதிகம் அனுபவிக்கும் மானிட்டேஷன் ஆன் என்று சொல்லிய கமிஷன் கான்ட்ராக்ட் ரியல் எஸ்டேட் தொழில் சொல் அடுக்குப்படாத தொழிலெல்லாம் சம்பாதித்து அடுக்குமொழி பேசும் வண்ணவராகவும் அடுக்கு மாடியில் வசிக்கும் ராஜயோகம் பெற்றவராக மிகப்பெரிய மாடி பஸ் போன்ற பஸ் வைத்திருக்கும் மாடி பஸ் வைத்திருக்கும் மிகப்பெரிய தேர் போன்ற வாகன யோகத்தை பெற்று இப்பமில் ராஜாதி ராஜாவா என்று பலபெறும் ராஜயோகம் பெற்றவர்கள் லாபாதிபதி தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சிம்மராசியில் இரண்டாம் வீட்டில் இருப்பவர்களே இருப்பவர்களே இருப்பவர்களே.